அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியில் கூட்டம் கூட்டமாக இணைந்த கல்லூரி மாணவர்கள் இந்த ஒரு தகவல் குறித்த இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லேயே நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் அதிகப்படியான இளைஞர்கள் கூட்டம் இருக்காங்க அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதற்கு உதாரணமாக தற்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல கல்லூரி மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில கூட்டம் கூட்டமாக இணைஞ்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுலயும் மாணவிகளுடைய ஆதரவு அப்படின்றது சீமானுக்கு அதிகப்படியாகவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். உதாரணத்திற்கு கல்லூரி விழாவில் சீமான் கலந்துக்கிட்டாரு அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மாணவிகள் சீமானுக்கு அதிகமான ஆரவாரம் செலுத்துறதும், அதற்கு அடுத்தபடியாக யூடியூப் சேனல்கள் எடுக்கக்கூடிய மக்கள் கருத்து கணிப்புல கூட கல்லூரி மாணவிகள் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் மேல அவங்க எந்த அளவுக்கு மரியாதை வச்சிருக்காங்க அப்படின்றதையும், தமிழ்நாட்டில் சீமான் எந்த அளவுக்கு ஆளுமையான அரசியல்வாதியாக இருக்காரு அப்படின்ற விஷயத்தையும் பல முறை எடுத்து பேசுறதுனாலேயே சீமானுக்கு எப்படிடா கல்லூரி மாணவர்கள் இந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு அதிகப்படியான பேர் யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற அரசியல் கட்சிகள் சீமானை கண்டு பொறாமைப்படக்கூடிய முக்கிய விஷயமாகவும் இதுதான் இருந்துட்டு இருக்கு. இந்த வகையில தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கல்லூரி மாணவிகள் பார்த்தீங்கன்னா தங்களை நாம் தமிழர் கட்சியில இணைத்துக் கொண்டது மட்டும் இல்லாம அவங்களுடைய நண்பர்கள் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இளைஞர்களை நாம் தமிழர் கட்சியில இணையவும் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை பார்த்து ரொம்பவே மிரண்டு போன சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சியில ரொம்ப நாளாக இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மாணவிக்கு ஒரு பொறுப்பையும் கொடுத்திருக்காரு. அதாவது வரப்போற தேர்தலில் மாநில ஒருங்கிணைப்பாளர் சௌந்தர்யா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தெரிவிச்சிருக்காரு. இந்த சௌந்தர்யா யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களுடைய நெருக்கமான ஒரு உறவாகவும் பார்க்கப்படுது. பொதுவாகவே நாம் தமிழர் கட்சி அப்படின்றது ஒரு கட்சியே கிடையாது, குடும்பம் அப்படின்றதுக்கு ஏற்றவாறு சீமான் அவர்கள் இந்த ஒரு பதவி அவங்களுக்கு கொடுத்ததுனால எனது அருமை சித்தப்பா அவர்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சௌந்தர்யா அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் போட்டிருக்காங்க. பிற எல்லா கட்சிகள்லையுமே இந்த மாதிரி இளைஞர்களுக்கு வாய்ப்பு தராத போது சீமான் அவர்கள் கட்சியில மட்டும்தான் இந்த மாதிரி இளைஞர்களுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற காரணத்தினாலேயே பெரும்பாலான மக்களும் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி மேல ஒரு மிகப்பெரிய மரியாதையை வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.